கடைசியா தண்டு நக்கு தடக்கு நக்கு.
எல்லாம் அதுல போய் முடிஞ்சிருது.
ஆமாங்க.
தேவையாது.
ம்.
செல்லை நல்லதுக்கு பயன்படுத்துவோம், நல்லதுக்கு பயன்படுத்துவோம், நல்லதுக்கு பயன்படுத்துவோம். செல்லை நல்லதுக்கு பயன்படுத்துவோம். நம் உறவுகளை காப்போம், பெற்றோர்களை காப்போம். நம்ம அப்போ தலைவர் இருக்கார் பாரு, அவர்கிட்ட நான் சொன்ன சொல்லி ஒரு ஐம்பது ஐநூறு ரூபா வாங்கிக்கோ.
ஆமா. ஐ சரி ரைட்டு.
முதலாளி
கேட்டுறாங்க, நான் சும்மா சொன்ன விளையாட்டுக்கு. உதவி
முதலாளி ஒரு சின்ன வேண்டுகோள். எனக்கு ம- பஞ்சாயத்து தலைவர்
இல்லையா? ஓகே.
திறந்து பண்ணிட்டேன். வர வர நரங்கி போறேன்.
ஏன்னா கூடுதல் ஏன்னா கூடுதல் தலைமை வந்தார் பாரு, அதுக்காக வந்தியா?
ஆமா. ஆ ஆ
உதவி உன் வீட்டு காசுல வாங்கி சாப்பிட்றா.
ஆ
இவர கொய்யா பழம் இருக்கு பாடுறா, வீட்டுல இருக்கு பாடுறா.
ஆ ஆ.
அந்த கொய்யா பழம் எவ்வளவு சத்து இருக்கு?
அப்படியே இருங்க sir. Ready sir. One second sir, no net. Ready sir, thank you.
அப்படியே இருங்க.
அப்படியே இருங்க.
அப்படியே வந்துருங்க. நீங்கள் அப்படியே வாங்க.
அம்மா இங்கே பாருங்கம்மா.
ஜென்ஸு ஒருத்தர் வர சொல்லுங்க.
அம்மா இங்கே பாருங்கம்மா. பாப்பா இங்க. ஐயா இங்கே பாருங்க. அப்படியே இருங்கம்மா. ரெடி. ஒரு செகண்ட் சார், நோ நெட். ரெடி.
அவர்களை வந்து ஊக்கப்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி சார்பாக அவர்களை வந்து கௌரவப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் தூய்மை காவலர் கே ரஞ்சிதம்.
கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அதிகரிக்கும். கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அது வந்துட்டு அரிசியில வந்து அறுபது அறுபத்தஞ்சு டு அறுபத்தி ஆறு இருக்கு அப்படின்னா, இதே வந்துட்டு நம்ம சிறுதானியத்தை சாப்பிடுறோம் அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தி ஆறு அந்த அளவுக்கு தான் இருக்கும். அது கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு யூனிட், அது கம்மியா வந்துட்டு இருக்கும். சரி, ஆஹ் இது வந்து இது மட்டும்தான் நான் ஏன் வந்து இதை நம்ம சாப்பிடணும்னா இதயத்துக்கு வந்து இது ரொம்ப நல்லது. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நார்ச்சத்து வந்து இருக்குது. நார்ச்சத்து இருக்கிற காரணத்தினால நம்ம இந்த உடம்புல இருக்கிற இந்த ஜீரண மண்டலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் வந்து ஏற்படாம தடுக்குது. இதயத்துக்கு வந்து ஏன் நல்லது அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம பைப்ல வந்துட்டு எப்படி பாசிகள் வந்துட்டு தேங்குதோ அதே மாதிரி நம்மளோட இதயத்துல வந்து கொழுப்பு கட்டிகள் வந்துட்டு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்துட்டு இது தடுக்குது. நல்ல கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிச்சு கெட்ட கொலஸ்ட்ராலை வந்துட்டு இது வந்து கம்மி பண்ணுது. இப்ப சிறுதானியம்னா வந்து நமக்கு ஒரு ஏழு வகையான சிறுதானியங்கள் வந்து நமக்கு அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ஸ்ல. நம்ம அதை வாங்கி சாப்பிடலாம்.
டச்சு செல் என்னைக்கு வந்துச்சோ குடும்பத்துல டச் விட்டு போச்சுடா.
ஐயோ, ஆமாங்க.
அந்த டச்சு செல்ல என்னைக்கு குடும்பத்துல வந்துச்சோ குடும்பத்துல எல்லாருக்கும் டச் விட்டு போச்சு.
கைக்குள்ள உலகம் முதலாளி. ஆ, கைக்குள்ள உலகம்.
அதான் அதான்
இன்டர்நெட், வாட்ஸ்அப், லொட்டு லொசுக்குன்னு இருக்கு.
இதெல்லாம் எங்க தெரியுமா போய் நிக்குது?
எங்க போய் நிக்கிறது?
ஒரு முழ கயிறு, ஒரு பாட்டில் விஷம்.
ஐயோ ஐயோ.